இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
கட்சிக்காரன் பெரிய ஆளா காசு கொடுக்க மாட்டியா?
தம்பி சொன்னா கேளுங்க.
யார பிச்சைக்காரன்? நீ பிச்சைக்காரன்?
கேளுங்க தம்பி, தம்பி சொன்னா கேளுங்க.
யார பிச்சைக்காரன்? யார பிச்சைக்காரன்?
தம்பி வேண்டாம்.
தண்ணி போட்டு யாரா பண்றீங்க?
தம்பி
வீடியோ எடுங்க, வீடியோ எடுங்க.
தம்பி தம்பி வாங்க.
ஒரே ரகல சார்.
முருகேசு
ஏடிஎம்கே காரன் காசு கொடுக்க மாட்டாங்களாமா?
தம்பி நட. தம்பி நட.
இல்ல சார், நான் இதை ஸ்டேஷன்ல போய் பஞ்சாயத்து.
ஏடிஎம்கே காசு தர மாட்டானுங்களாமா?
சரி தம்பி நட. தம்பி
நான் ஓசிக்கா கடை வச்சிருக்கேன்.
தம்பி தம்பி சொன்னா கேளு.
ஓசி கடை வச்சிருக்கேன்.
சரி நட நட.
வெளியே போய் காமி இந்த வெயிட்டா.
தம்பி
வேண்டாம், 30 ரூபா வீடா கூட காசு இல்ல. வேட்டி சட்டை எதுக்கு அவுத்து போடுறான்.
தம்பி நடங்க தம்பி. தம்பி
நானே 50 கோடிக்கு அதிபதிடா. உணவா பிச்சை எடுக்க வரல, ஏடிஎம்கே ட்ரெஸ்ஸை போட்டுட்டு.
தம்பி தம்பி அப்படியெல்லாம் பேசாத.
நான் உங்களை என்ன யாரு தெரியல உங்களுக்கு?
நட நட தம்பி, நட தம்பி, நட தம்பி.
நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொல்லுங்க.
ஓடு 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 தம்பி ஓடு.
பேசிக்கலாம். கூப்பிடு.
சீனி
வா வா.
புறப்படுங்க. என்ன சீனி இதெல்லாம்? அசிங்கமா இருக்குல்ல, அசிங்கமா இருக்கு, அசிங்கமா இருக்கு சீனி. தம்பி வாங்க.
நீங்க உள்ள போங்க சார். எல்லாம் கேமரா இருக்கு சார். என் கடையில கேமரா இருக்கு.
நல்லதுதான் நல்லதுதான் நல்லது.
எல்லாத்துக்கும் ரகலையாக இருக்கு. கடையில கேமரா இருக்கு.
தம்பி வாங்க. சீனி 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 பேசாம இருங்க தம்பி.
வரணும்.
காமிக்கிறேன்.
தம்பி விடுங்க தம்பி.
ஏடிஎம்கே காரங்கிறானுங்க, காசு வாங்கிட்டு காசு தர மாட்டேங்காங்க பொருளுக்கு. நான் கடை வச்சிருக்கோம். கேட்டா ஏடிஎம்கே காரன், நான் கட்சிக்காரன், காசே தர மாட்டேன் அப்படிங்கிற ரவுடிசம் வச்சு ரவுடிசம் பண்றாங்க.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.